ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மைதாவே இல்லாமல் வெறும் சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான சீஸி பீஸா செஞ்சேன் கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா no maida, no yeast, totally free fat pizza guys. இது எப்போ வேணாலும் நீங்கள் வீட்டில் செய்யலாம், அவ்வளோ ஈஸியான ஒரு பீஸா. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு சிக்கன் எடுத்துக்கோங்க. வந்து ஆஃப் கேஜி போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கிட்டேன். அது வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். ரொம்ப அரைச்சிடாதீங்க, ஜூஸ் ஆகிடும். அப்புறம் காரத்துக்கு மிளகா பொடி, குருமிளகு பொடி ரெண்டுமே போட்டுட்டேன். ரெண்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டால் ஸ்மெல்லு வருமா அப்படின்னு யோசிக்காதீங்க, ஸ்மெல்லெல்லாம் வராது. அப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த சிக்கனோட. அப்புறம் டூ ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக ஆகணுங்கிறதுக்காக. அப்போ தான் அது வந்து நல்லா பேனில் ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு பட்டர் போட்டு அது நல்லா எல்லா இடத்துலையும் வர மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ண அந்த சிக்கன் எடுத்து நல்லா அடை வந்து எப்படி பரத்துவாங்க அந்த மாதிரி நல்லா பரத்திக்கோங்க, எல்லா இடத்துலையும் வர மாதிரி. அப்புறம் க்ளோஸ் பண்ணி டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா குக் ஆனோடனே ஓப்பன் பண்ணி மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே பீஸா சாஸ் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அது எல்லா இடத்துலையும் அந்த பீஸா சாஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்கப்புறமா மார்ஷலோ சீஸ் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன வெஜ்ஜீஸ்லாம் பிடிக்குமோ அது எல்லா வெஜ்ஜீஸும் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து ஆனியன் அப்புறம் கேப்சிகம் தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஹெர்பல் கொஞ்சம் இருந்தது, அதையும் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பெப்பர் கொஞ்சமும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் சில்லி ஃப்ளெக்ஸும் மேலே போட்டுட்டேன். சில்லி ஃப்ளெக்ஸ் பெ பெருசாக பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை கைஸ். வரமிளகாவை எடுத்து அரைச்சி அது மேலே போட்டுட்டேன். அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி எகெயின் ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சுட்டேன். இதையெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு வெறும் தேர்ட்டி மினிட்ஸ் தான் கைஸ் ஆச்சு. பீஸானா ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வெறும் சிம்பிளான பீஸா நான் கண்டுபிடிச்சிட்டேன் guys. Taste amazing guys, must try. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.